நன்றி மறவாத நட்பு. கிருஷ்ணரின் பள்ளித் தோழர் குசேலர். அவருக்கு மொத்தம் 27 குழந்தைகள். நல்ல வசதியான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தவருக்கு திடீரென வறுமை ஏற்பட்டது. சாப்பிடுவதற்கு கூட வழியில்லாத வகையில் வறுமை அவரை வாட்டி எடுத்தது. ஒரு நாள் குசேலரின் மனைவி சுசீலை, உங்கள் நண்பர் கிருஷ்ணர்தான் துவாரகையின் அரசராக இருக்கிறாரே, அவரை சந்தித்து நம் கஷ்டத்தை எடுத்து கூறி ஏதேனும் உதவி கேட்கக் கூடாதா என்று கேட்டாள். அதற்கு குசேலர், கிருஷ்ணர் முன்பு என் நண்பர், இப்போது துவாரகையின் அரசர். அவருக்கு என்னை ஞாபகம் இருக்குமா என தெரியவில்லை. தவிர என்னை அரண்மனைக்குள் விடுவார்களா என்றும் தெரியவில்லை. இப்படி இருக்க நான் எப்படி சென்று கிருஷ்ணரிடம் உதவி கேட்க முடியும் என்று கூறினார். ஆனாலும் வறுமை நிலையை எண்ணி கிருஷ்ணரை காண துவாரகை சென்றார். அவருக்கு கொடுப்பதற்காக அவருக்கு மிகவும் பிடித்தமான அவலை ஒரு துணியில் முடிந்து எடுத்து கொண்டார். அரண்மனைக்குச் சென்று மன்னரை காண வேண்டும் என்றதும் காவலர்கள் அவரை உள்ளே அனுப்பினர். அவரை கண்டதும் ஓடோடி வந்த கிருஷ்ணர் ஆறத் தழுவி வரவேற்று விருந்து கொடுத்து உபசரித்ததோடு, குசேலா, நம் சிறுவயதில் மழை பெய்த போது அதில் நனைந்துவிட்ட எனக்கு உன் உடையையும் உணவையும் கொடுத்தாயே, அதை என்னால் எப்பொழுதுமே மறக்க முடியாது எனச் சொல்லி அவர் கைகளை பற்றி கொண்டார். பின் குசேலா, இப்போது எனக்கு தர என்ன கொண்டு வந்திருக்கிறாய் என கேட்டபடி துணியில் முடிந்து வைத்திருந்த அவலை வாங்கி அதிலிருந்து ஒரு பிடி எடுத்து வாயில் போட்டுக்கொண்டார். அன்றிரவு அரண்மனையில் தங்கிய குசேலர் தன்னை பெருமைப்படுத்தி கிருஷ்ணர் அளித்த விருந்தோம்பலினால் தயக்கத்துடன் எந்த உதவியும் கேட்காமல் கிருஷ்ணரிடமிருந்து விடைபெற்றுச் சென்றார். வீட்டிற்கு வந்தவருக்கு ஆச்சரியம். தன் வீடு மாளிகையாக மாறியிருந்ததோடு வறுமை மறைந்து சகல செல்வங்களும் நிறைந்திருந்தன. தன் சிறுவயது நட்பையும் தான் செய்த உதவியையும் மறக்காது தனக்கு பதில் உதவி செய்த கிருஷ்ணரை நினைத்து குசேலர் பெருமை பெற்றுக் கொண்டார். நீதி: உண்மையான நட்பு எந்த பாகுபாடும் பார்க்காது.